அனைவருக்கும் வணக்கம். சிவசங்கரி லைஃப் சென்டரிலிருந்து நான் ஒரு மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் தெரபிஸ்ட். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒன்று கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம லைவுக்கு வந்துட்டு இருந்த சமயங்கள்ல நமக்கு ஏகப்பட்ட கொஷின்ஸ், அதுல வந்து ஒரு 4 விதமான விஷயங்கள் வந்து கொஷினாவும் இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் ஒரே பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய 4 விஷயங்களை வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு கண்டிப்பா நம்ம அதை பத்தியும் பேசுவோம். அது என்னென்னங்கிறது சொல்லிடுறேன். இந்த தேவைக்கு மட்டும் நம்மளை பயன்படுத்துற நபர்கள், இவங்களை வந்து நம்ம எப்படி கையாளுவது, இல்லைன்னா ஓகே. ஸோ லைவ்ல இணையறவங்க என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு அதை மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகிற மனிதர்கள், அவங்களை எப்படி கையாளுறது, இல்லைன்னா அவங்களை எப்படி எதிர்கொள்றது. ஒரு தேவைக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்னை தூக்கி எறிஞ்சிடுறாங்க, அது எனக்கு ரொம்ப வலிக்கு, அதுவே எனக்கு பல மன உளைச்சல்களை தந்துடுது. இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, அதே நேரத்துல அவங்கள கையாளுறது எப்படி? ஸோ இது ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க. இன்னொன்னு வந்து ஒரு சில மலர் மருந்து பயன்பாடுகளை சொல்லி இந்த மாதிரி விஷயம்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பத்தியும் இந்த லைவ்லயாவது இல்லைன்னா அதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஒரு லைவ் போட்டு நம்ம அந்த டாபிக் பத்தி அந்த மாதிரி மித்து பத்தி நம்ம நிறைய பேசணும். ஏன்னா இதெல்லாமே வந்து நம்மளுடைய பேட்ச் சென்டர் புரோட்டோகால்ல சொல்லப்படாத விஷயங்கள், நிறைய திணிப்புகள். ஸோ இதுதான் என்ன ஆகுது அப்படின்னா, பேச்சுலர் சிஸ்டம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் வந்து யாருக்குமே கிடைக்காம ரொம்ப தூரமா தள்ளி போகுது. இது வந்து ரொம்ப கஷ்டம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டம், இதை அக்சஸ் பண்றது கஷ்டம். Yeah, thank you Anandhi ma'am, thank you so much. ஓகேங்களா? ஸோ இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியா இல்லை, எல்லாமே சிமிலரா இருக்கு. அந்த எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுறது, இந்த குழப்பெல்லாம் வர்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இதோட உண்மைத்தன்மையில இருந்து மாறுபட்டு அவரவர் சௌரியத்துக்கு ஏத்த மாதிரி இதை இப்படி பயன்படுத்தலாம் அப்படி பயன்படுத்திக்கலாம்னு முழுக்க முழுக்க ஒரு தனி நபருடைய பிசினஸ் நோக்கத்துக்காக மட்டுமே இந்த திணிப்புகள் செய்யப்பட்டதுனாலதான் நல்ல ஒரு சிஸ்டம் எல்லாத்தையும் போய் ரொம்ப ப்ரொஃபஷ்னலா சென்று அடையாம ஏதோ இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பாட்டி வைத்திய ரேஞ்சுக்கு, இல்ல பாட்டி வைத்திய ரேஞ்சு வந்து குறை சொல்ல முடியாது. பாட்டி ஒரு வைத்தியம் சொன்னாங்கன்னா இன்ன வரைக்கும் அதை நம்ம வந்து பாரம்பரியமா நம்ம வழக்கம் அம்மா யூஸ் பண்ணாங்க, என் பாட்டி சொல்லி கொடுத்தாங்கன்னா அது ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து அதை விட வந்து வேற ஒரு நிலையில கொண்டு போய் வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மாந்திரிகம் ரேஞ்சுக்கு அந்த மாதிரி எல்லாம் இதை பேசுறது உண்டு. அதை பத்தி ஏகப்பட்ட தரவுகள் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால அதை ஒரு டாபிக்கா எடுத்து இந்த வாரத்துல கண்டிப்பா நம்ம பேசுறோம். இது நிறைய பேரோட ரெக்வஸ்டும் கூட. இன்னொரு ஒரு விஷய கேள்வி என்னன்னா, ஒருத்தர் வந்து தன்னை உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நம்ம எப்படி விலகுறது, இல்லை அப்படின்னா வந்து அவங்கள வந்து உதாசீனப்படுத்தின அந்த நபரை நான் எப்படி எதிர்கொள்றது, எப்படி ஹேண்டில் பண்றது, இல்லைன்னா எப்படி பதிலடி கொடுக்கறது, இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம என்னன்னு பார்த்துருவோம். அந்த மாதிரி இன்னொரு ஒரு இந்த இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்துக்கு பின்னாடியும் மறைஞ்சு ஒரு கேள்வி இருக்குது. அது எனக்கு எழுந்த கேள்வி, அதுதான் இன்னைக்கு லைவ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ கொஷின்ஸ் வர வர அந்த கொஷினுக்கு சேர்த்து நான் ஆன்சர் பண்றேன். இல்லை அப்படின்னா நான் சொன்ன இந்த டாபிக்கை தான் நான் கவர் பண்ண போறேன். ஸோ இந்த டாபிக் பத்தி நம்ம பேசிட்டே இருக்கலாம். ஸோ ஆனா இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்த டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலர் மருந்துகளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஜென்டிலா வேலை பார்க்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் திங், இதை எப்படி நீங்க ஜென்டில்னு சொல்றீங்க அப்படின்னா, ஒரு நான் ஜென்ரலா வந்து ஒரு சைக்காட்ரிக் ட்ரக் எடுக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து அவங்க கிட்ட நீங்க விசாரிச்சு பார்த்தாலோ இல்ல அந்த மாதிரி ட்ரக் எடுத்த அனுபவம் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ரெமெடிஸ் எடுக்கும் போது, அந்த மெடிகேஷன்ஸ் நான் எடுக்கும் போது எனக்கு ரொம்ப வந்து ஒரு சிடேட்டிவ் எஃபெக்ட் இருந்துகிட்டே இருக்கும், நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன், என்னால் நிலையா சிந்திக்க முடியாது, ஒரு பால்பிட்டேஷன், ஒரு நடுக்கம் இருக்கும், அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும், நான் என்ன திங்க் பண்றேனே எனக்கு தெரியல, இந்த மாதிரி வந்து அந்த சைடு எஃபெக்ட்ஸை வந்து கொஞ்ச நாள்லயே சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாம உங்களோட மைண்டை ஒரு லெவல்ல இருந்து, உங்களுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அவ்வளோ அழகா கொண்டுட்டு போகும். அதுதான் ரொம்ப ஜென்டிலா இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில ரொம்ப நேச்சுரலா நம்ம மாறுறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கே தெரியாது. நம்ம ரொம்ப மாறி சட்டிலான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம பிடிச்ச ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அப்படியே சடனா நடக்காம ரொம்ப ஜென்டிலா நடக்கும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, என்கிட்ட சடனா ஒரு மாற்றம் வந்தது அப்படின்னு இல்லாம இந்த மாற்றம் வந்து ரொம்ப ஏற்புடையதா, ரொம்ப அழகானதா எனக்கு இருக்குங்கிறது தான் இதுல தெரியக்கூடிய விஷயம். அதனால இது ரொம்ப ஜென்டிலா இருக்கும் இதோட எஃபெக்ட்னு சொல்றோம். இன்னொன்னு வந்து தொடர்ந்து அந்த நிகழ்வை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான, ஏன்னா எப்பயுமே வந்து மைண்ட்ல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும்போது எல்லாருக்கும் எழுற சந்தேகம் என்னன்னா, இதே மனநிலை வந்து எனக்கு எப்போதும் இருக்கணும். ஒரு ரொம்ப துக்கத்திலேயே இருக்கிற ஒருத்தர் திடீர்னு வந்து அதெல்லாம் அந்த துக்கமெல்லாம் போய் ஒரு நார்மல் இயல்புக்கு வந்துட்டாருன்னு வச்சுப்போம். இயல்புக்கு ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஸ்மூத்தா ஒரு லைஃப் லீட் பண்ணும்போது எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம், இதே மாதிரி இருக்கணும், இது தடம் புரண்டக்கூடாது, பழைய மனநிலைக்கு நான் போயிடக்கூடாது, இப்படியே இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றது ஒரு யோசனை வரும். அது வந்து மலர் மருத்துவத்துல அது சாத்தியம். ஏன் அப்படின்னா இது ரொம்ப ஜென்டிலா உங்களோட டே டு டே லைஃப்ல எந்த அஃபெக்டும் பண்ணாம உங்களை ஹீல் பண்ணி எடுக்கிறதோட மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையில உங்களை அதை அப்படியே பேட்சப் பண்ண வச்சிரும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம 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 லைஃப்ல நடக்கிற ஒரு ஒரு ஜேர்னியவும் நம்ம எப்படி பாக்குறது, நம்ம அதுல நம்ம என்ன மாதிரி கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறது, ஒருவேளை நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளோட மனசு ஹர்ட் ஆகும். இந்த சிந்தனைகள் எல்லாமே மலத்தீர்வுகள் நமக்குள்ள இருந்து செயல்படுவதற்கான அந்த சமயோஜித புத்தின்னு சொல்லலாம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இதை வந்து ப்ராப்பரா அணுகும் போது இந்த மனநிலை மாற்றத்தை தக்க வைக்கிறதுக்கான வேலைகளும் கண்டிப்பா மலர்த்தீர்வுகள்ல உண்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் டாபிக்ல நம்ம சொல்லணும்னு நினைச்சது. இப்போ கொஸ்டினுக்கு வந்துடலாம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கொஸ்டின் இருந்தாலும் சொல்லலாம். ஸோ இது வந்து லைஃப் சென்டர்ல இருந்து நான் சிவசங்கரி பேசிட்டு இருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மனவியல் சார்ந்த இல்ல ஒரு மனசு சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை பத்தி நீங்க இங்க நெரேட் பண்ண முடியும் அப்படின்னா சிம்பிளா தமிழ்லனா ஃபுல்லா தமிழ்ல, இங்கிலீஷ்லனா ஃபுல்லா இங்கிலீஷ்ல கொடுத்தீங்கன்னா படிக்க எனக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அதுக்கு நம்ம என்ன மலர் தீர்வுகள் எடுத்துக்கலாம், இல்ல உளவியல் ரீதியா அதை எப்படி அப்ரோச் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு வருவேன். இன்னைக்கு எடுத்துக்கிட்ட கேள்வி, இந்த தேவைக்கு மட்டும் என்னை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஸோ இதை வந்து நான் எப்படி எதிர்கொள்றது, இந்த மாதிரி மனிதர்களை வந்து நான் எப்படி கையாளுறது அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த தேவைக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லும் போதே ஒருத்தர் தேவைக்கு தான் பயன்படுத்துறாங்க. இது வந்து மலர் மருந்துகளோட மனநிலைகளும் குட்டி குட்டி விஷயத்தால மாறும். ஸோ நீங்க ஒரு மலர் தீர்வு ஆர்வலராவோ இல்ல ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல நீங்க பிராக்டிஸ்னராவோ இருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், உங்களோட பிராக்டிஸ்ல அப்ளை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த நுவான்சஸை தான் நான் இப்ப சொல்ல போறேன். எப்படின்னா, இப்ப மலர் தீர்வுல ஒரு விஷயத்த நான் கட்டளையிடுறேன், நோன்னு சொல்ல முடியாம அந்த பர்சன் வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்னை நல்லா யூஸ் பண்றாங்கன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் என்னால எதிர்த்து பேச முடியல, நான் பாட்டுக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். செஞ்சும் எனக்கு வந்து மனசுல நிம்மதி கிடையாது. ஓகேவா? எனக்கு சுத்தமா எனக்கு மனசுல ஒரு நிம்மதியே இல்லைங்கிற ஒரு மனநிலை இருக்கிறவங்க ஆப்வியஸ்லி சென்டாரி அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வுக்கு வந்துடுறாங்க. ஸோ சென்டாரிங்கிற மலர் தீர்வுக்கு சொந்தக்காரர் அப்படின்றத நமக்கு காமிக்கிறாங்க. இதே நேரத்துல ஒருத்தர் சொல்றாங்க, நானும் எனக்கும் அவங்க கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, நான் இதை செஞ்சாதான் அவங்க எனக்கு இதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, நான் அவங்களுக்கு இது பண்ணாதான் எனக்கு அது கிடைக்கும் இருக்கு, அதுக்காகவே நான் பல்ல கடிச்சிட்டு எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டே தான் இருக்கேன். ஆனா அவங்க என்னை பயன்படுத்திக்கிறாங்க, நான் போடுற எஃபர்ட் அளவுக்கு என்னோட விஷயத்துல அவங்க போட மாட்டேங்கிறாங்க. சோ இங்கேயும் என்னதான் ஒருத்தர் அவங்க யூஸ் பண்றாங்க, ஆனா அவங்க பதிலுக்கு எதிர்பார்ப்பும் இருக்குது, அதே நேரத்துல இந்த ஒரு வருத்தமும் இருக்கு. நான் அவங்களுக்கு செய்யற அளவுக்கு பிரதிபலனா அதே அளவுக்கு எஃபர்ட் அவங்க என் விஷயத்துல போடுறது இல்லை. இது ஆப்வியஸ்லி சிக்கரியோடைய மனநிலை. ஸோ நான் எப்படி உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா அதே இம்பார்ட்டன்ஸ் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்துருது. ஃபர்ஸ்ட் சொன்ன கேஸ்ல யூஸ் பண்றாங்க, புரிஞ்சாலுமே நோ சொல்ல முடியல, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாட்டியும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட சின்ன அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து வேலை சொல்லிட்டே இருக்கணும், இவங்க செஞ்சுட்டே இருக்கணும். வேலை சொல்றதை நிறுத்தினாலும் வருத்தப்படுவாங்க, நம்மள ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டாங்களோ, நம்ம மேல அன்பு குறைஞ்சிருச்சோ, அதனாலதான் உரிமையா எதுவும் கேட்கலையோ, இப்படியும் யோசிப்பாங்க. இதுவே அவங்களுக்கு மன உளைச்சல் ஆயிடும். ஸோ இதுதான் சென்டாரியோட மனநிலை. பட் சிக்கரி வந்து அப்படி யோசிக்காது, வேலையும் செய்யும், அதே நேரத்துல எனக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வரணும் அப்படிங்கிறதும் அதுக்குள்ள மறைச்சிருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம். இன்னொன்னு இருக்கு, அவங்க சொல்ற வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க, யூஸ் பண்றாங்க, நல்லாவே தெரியும். ஆனா இவங்க ஒரு அந்த விஷயத்த வந்து சொல்லி காட்டுவாங்க, நான் உனக்கு இதெல்லாம் பண்றேன், நீ என்னை யூஸ் தானே பண்ற, பதிலுக்கு நான் உன்கிட்ட பெருசா என்ன எதிர்பார்த்துட்டேன், பட் என்ன நீ யூஸ் பண்ற சொல்லிக்கிட்டே கூட திருப்பி திருப்பி போய் ஏமாறுறது.
யூஸ் பண்றாங்கன்னு தெரியும், ஆனாலுமே கூட திருப்பி திருப்பி போய் ஏமாந்துட்டே இருக்கிறது. ஸோ இது எப்படி, இதை வந்து என்ன மாதிரி ஒரு மனநிலையில எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவங்க ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்க கொடுக்க அங்க அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு ரிசல்ட்டும் வரப்போறது இல்லை. ஓகே, இவங்க எதிர்பார்க்க எந்த ரிசல்ட்டும் வரப்போறது இல்லை. ஆனாலும் இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. என்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் மனம் மாறி இவங்களுக்கு நமக்கு பதிலுக்கு அவங்க நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்த செஞ்சிட மாட்டாங்களான்ட்டு. நான் இங்க ஏன் எந்த டேர்ம்ஸுமே யூஸ் பண்ணலைன்னா, நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம்பிளை நீங்க ஒரு உறவுகளுக்கு மத்தியில ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், ஒரு தனி நபருடைய அணுகுமுறையில நீங்க ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், அது மாதிரி சின்ன குழந்தைங்களோட ஆட்டிடியூட்லயும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதுல நீங்க எதை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதனால தான் நான் ரேண்டமா நான் வந்து எந்த எக்ஸாம்பிளும் பாயிண்ட் அவுட் பண்ணாம இது அதுன்னு சொல்லியே உங்களுக்கு நான் பேசிட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அந்த எதிர்பார்ப்பு என்னைக்காவது ஒரு நாள் பூர்த்தியாகுங்கிற பேர்ல அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த ஆப்போசிட்ல இருக்கிற நபர் இவங்களை நல்லா பயன்படுத்திக்கிறாரு, அது அவங்களுக்கு புரியுது. ஆனா இந்த பயன்பாட்டோடைய வெளிப்பாடா ஒரு விஷயம் அவர் எதிர்பார்த்திருப்பாரு, அது அங்கிருந்து வரவே வராது அப்படிங்கிறது இவருக்கு புரியும். இல்லைன்னா அந்த எதிர்பார்ப்பு மனசுல இருந்துகிட்டே இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் பண்ணிட மாட்டாங்களா. இது வந்து டிப்பிக்கலா யாரோட விஷயங்கள், யாரோட இது அப்படின்னா, இது வந்து OAK okay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு இல்லையா? ஸோ அவங்களோட மனநிலையும் அணுகுமுறையும் இப்படிதான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி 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 அந்த விஷயத்தை என்னைக்காவது ஒரு நாள் அங்கிருந்து நமக்கு என்ன வரும், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பிரதிபலனா வந்தே தீரும், வரணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ல சொல்றதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களும் ஆப்போசிட் இருக்கவங்க நல்லா இவங்களை யூஸ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. பதிலுக்கு அவங்க எதிர்பார்த்த 1% கூட அந்த சைட்ல இருந்து வராது. ஸோ இப்படி நம்மளை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நம்மளை வந்து தேவைக்கு பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிற போது நம்ம இப்ப சொன்ன இந்த 3 மலருக்கு சொந்தக்காரங்க வந்து அதிகமா மனதளவுல பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்ப அவங்களுக்கு ஒருத்தர் என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிடறாங்க, அதுவே எனக்கு மன உளைச்சல் ஆகுது அப்படின்னு சொன்னா, இதுக்கு பின்னணியில இவர் எந்த ஐடியால அந்த வேலையை பார்த்தாரு அப்படிங்கிறத வந்து நம்ம தரம் பிரிச்சு பார்க்கும் போதுதான் இவருக்கான ப்ராப்பர் மலர் தீர்வு கிடைக்கும். இந்த இடத்துல இன்னும் கூட நம்ம பேசணும் அப்படின்னோம்னா இன்னும் கூட பல மலர் தீர்வுகளை வந்து இந்த இடத்துல பொருத்தி பார்க்க முடியும். ஸோ அப்படிதான் ஒருத்தரோட பிரச்சனையை மேம்போக்கா கேட்டுட்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. எந்த இன்டென்ஷன்ல அவங்க பண்ணாங்க, இவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்ததுங்கிறத வச்சு மலர் தீர்வுகள் மாறுபடும். பார்க்கறதுக்கு ஒரே பிரச்சனை தான், பட் மனநிலையில வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வரும்போது அங்க மலர் தீர்வே வந்து மாறி போயிடும். ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதேனும் கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா கேட்கலாம். இல்ல இப்ப நான் சொன்ன விஷயத்துல வந்து உங்களுக்கு வேற ஏதாவது இன்னும் அடிஷ்னலா ஆட் ஆன் பண்ணணும்னாலும் சொல்லுங்க. Yeah Anandkumar hello. So கேளுங்க, கொஷின்ஸ் கேட்க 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 அந்த செஷன் வந்து இன்னும் நிறைய போகும். யா Educational qualification and profession. I am new to this live session. Sure சொல்றேன். ப்ளீஸ் லைவ்ல இருக்கிறவங்க வந்து கொஸ்டின்ஸ் எதுவும் கொஸ்டின் கேளுங்க, யாரும் கால் பண்ண வேண்டாம். இது வந்து இந்த கால் பண்ணி கொஸ்டின் கேட்குற செஷன் கிடையாது. லைவ்ல கமெண்ட் பாக்ஸ்ல நம்ம தெரிவிச்சுக்கலாம். யா ஆனந்த்குமார், நான் வந்து professional counselling psychologist, registered bachelor practitioner. So இதான் என்னோட ப்ரொஃபஷன். லைஃப் சென்டர் அப்படிங்கிறது ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. 2008ல இருந்து இந்த ஃபீல்டில் நான் இருக்கிறேன். So this is the thing. வேற என்ன தெரிஞ்சுக்கணும்? ஸோ இப்போ நம்ம லைவ் பண்றது வந்து எதுக்காக அப்படின்னா, உளவியல் சார்ந்த விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். மலர் மருத்துவத்தை பத்தி இன்னும் பப்ளிக்கு கரெக்டான அவேர்னஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. ஓகேங்களா? ஓகே, கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க. நம்ம ஒரு விஷயம் தெளிவா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்னொன்னு என்னன்னா, உங்களை உதாசீனம் செய்பவர்களை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிற மாதிரி டாபிக்ல பேச சொல்லியிருக்கீங்க. இந்த வந்து ஒரு டாபிக் மாதிரியே ஒருத்தர் போட்டு கொடுத்துருக்கிறாரு, இதை நீங்க பேசுங்கன்னு. இந்த உதாசீனப்படுத்துறது அப்படிங்கிறத வந்து நம்ம இக்னோர் பண்றாங்க, இல்ல நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளை வந்து சட்டை பண்ணவே இல்லை, நம்மளை வந்து ஒரு மதிக்கலை, இந்த மாதிரி. ஏன்னா நிறைய கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, ஏன்னா ஒரு மனுஷியா கூட மதிக்கல, உன்னோட ஃபீலிங்ஸையே மதிக்கல. ஸோ இது எல்லாமே வந்து என்ன உதாசீனப்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்களோட புரிதலுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு எப்படி சொல்ல வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி சொல்லுவாங்க. Will flower remedy help immediately? Say for example, Mimulus for fear just before driving. Subha ma'am, நல்ல கொஸ்டின் தான். இப்போ ஃப்ளவர் ரெமடியில வந்து மிமுலஸ் சடனா உடனே நமக்கு வந்து இன்ஸ்டன்டா ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, அப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேட்ச் அவர்களே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெஸ்கியூ ரெமெடி அப்படின்னு நமக்கு ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அது ரெஸ்கியூ ரெமெடியை வந்து அவங்க வந்து எப்போ பயன்படுத்த சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு இன்ஸ்டன்டா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வேணுங்கிற இடத்துல நீங்க இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இதோட கிரியேட்டரே நமக்கு ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போறாங்கன்னா, அங்கேயே அவங்க டைரக்டா சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஃபிளவர் ரெமடியை பொறுத்த வரைக்கும் அது இம்மிடியட்டா அது ரெஸ்பாண்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான். இப்போ எக்ஸாம்பிள் மிமிலஸ்க்கு ஃபியர் இருக்கு, நான் பிஃபோர் டிரைவிங் நான் எடுத்துட்டு போனேன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நான் டிரைவிங் போறேன், ஆல்ரெடி நான் பயந்துட்டே தான் இருக்கிறேன், நான் எடுத்த உடனே நான் போய் உட்காந்த உடனே அது எனக்கு வேலை பார்க்குமா அப்படின்னு கேட்டா, நீங்க பயம் இருக்கிறவங்க யாருமே வந்து உடனே போய் உட்கார மாட்டாங்க, ரைட்டா? பட் நான் உட்காந்துருவேன், ஆனா ஓட்டும் போது எனக்கு பயம் வரக்கூடாதுன்னு நினைச்சு எடுத்தவங்க, ஏன்னா இதுக்கு எனக்கு லைவா வந்து ஒரு கேஸ் ஸ்டடி இருக்கு, அதே நேரத்துல எனக்கு அது டெஸ்டிமோனியலும் கூட மிமிலஸ்க்கு. ஸோ ஒரு கிளையண்ட் நம்ம கிட்ட வரும்போது ஃபியர் ஃபேக்டர் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்துல அவங்களோட என்கிட்ட வரும்போது அவங்களோட ஃபியர் வந்து ஆஸ்பன் ஃபியராகவே இருந்துச்சு. ஸோ அப்போ ஆஸ்பன் ஃபியர் கொடுத்து நம்ம நிறைய ட்ரீட் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட கம்பெனில இருந்து அவர் அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரு கார் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணி 1 இயரா ஓட்டவே இல்லை, வீட்லயே இருக்குங்கிறத வந்து ஒரு 2-3 டைம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு 4th time அவர் என்னை பார்க்க வரும்போது அவரே அந்த காரை டிரைவ் பண்ணிருந்தாரு. அவங்க மிஸ்ஸஸ் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மேம் இவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் போல டிரைவ் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ it's working அப்படிங்கிறது வந்து இப்படி கிளைண்ட்ஸ் சொல்லும் போது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ மிமிலஸ் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா flowerremedy பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கீனா அப்சர்வ் பண்ணுவீங்க. சின்ன சின்ன மாற்றங்களை கூட உங்களால ஈஸியா வந்து அக்னாலேஜ் பண்ண முடியும். அதாவது நான் செல்ஃபா சொல்றேன், உங்களுக்கு உங்களே நீங்களே அவ்வளோ that much sensitive அப்படின்னா இந்த flowerremedy உங்களுக்கு அப்படியே டக்குன்னு ரிசல்ட் கொடுக்கறத வந்து உங்களால இமீடியட்டா ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதை சொன்னேன் இல்லையா, இது வந்து ரொம்ப ஜென்டிலா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஜென்டிலா அந்த ஃபெதர் டச்சா இருந்தது அப்படின்னா நிறைய பேர் அதை ஃபீல் பண்ண முடியாது. ரொம்ப சென்சிட்டிவா இருக்க பர்சன் ரொம்ப ஃபெதர் டச்சா இருக்கிற ஒரு விஷயத்தை இம்மீடியட்டா அக்னாலேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதை நம்ம ரொம்ப சென்சிட்டிவா இருப்போம் எல்லா விஷயத்திலும். நமக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன மாற்றத்தை கூட நம்மளால ஈஸியா கவனிக்க முடியும்னா flowerremedy எடுத்த உடனே அது ஒர்க் ஆகுதுங்கிற விஷயத்த எல்லாராலையுமே அக்னாலேஜ் பண்ண முடியும். நீங்க சென்சிட்டிவா இருக்கிறீங்க, உடனே உடனே அது விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்கன்னா பண்ண முடியும். Hi madam, good evening Venkatesan. Yeah Saravanan, ஸ்டூடெண்ட்டுக்கு கல்வியில இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு ஃப்ளவர் மெடிசன் இருக்குதா? இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பிடிக்கல, இப்ப நம்ம எல்லாருமே ஸ்கூல் போயிருப்போம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் நமக்கு. அந்த விஷயத்துல நமக்கு வந்து ஸ்டடீஸ்ல வந்து பிடிக்காம ஒரு எப்படி சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு. இன்னும் ஒரு சில பேரை கேட்டோம் அப்படின்னா சில சப்ஜெக்ட்ஸ் மட்டும் படிக்க மாட்டாங்க. இன்னும் சில பேருக்கு புது கிளாஸ் பிடிக்காது, இல்லை டீச்சர் பிடிக்கல, இப்படி நிறைய காரணம் சொல்றது நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ அவங்களுக்கு எந்த ஏரியால எதனால அந்த இன்ட்ரெஸ்ட் லேக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா நம்ம மலர் தீர்வுகள் சொல்லலாம். ரேண்டமா படிப்புல வந்து இன்ட்ரெஸ்ட் வரணும், அதுக்கு நீங்க மலர் தீர்வு அப்படின்னா சொல்ல முடியாது. பட் இந்த ஏரியால எல்லாம் அவங்க லேக் ஆனனாலதான் இந்த இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சதுங்கிறது பின் பாயிண்டா தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியா நம்ம மலர் தீர்வுகள் இங்க சூஸ் பண்ணிடலாம். So thank you for your question. Yeah Subha ma'am, thank you so much. So இந்த கொஸ்டின் பார்த்துடலாம். இந்த உதாசீனம் செய்பவர்கள் அப்படிங்கிறது நம்மளை வந்து ஒருத்தர் உதாசீனப்படுத்துறாங்க, நம்மளை வந்து ஒரு ஃபீலிங்ஸ் வந்து புரிஞ்சுக்கல. ஏன்னா இப்ப முதல்ல நம்ம பேசுனதும் அதுதான், தேவைக்கு மட்டுமே நம்மளை பயன்படுத்திட்டு அவங்களோட காரியம் முடிஞ்ச உடனே நம்மளை வேண்டான்னு சொல்லி சொல்றவங்களும் உதாசீனப்படுத்த தான் செய்யறாங்க. இதுல இதே நேரத்துல நமக்குன்னு ஒரு உணர்வு இருக்கு, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்காம அங்கேயும் உதாசீனங்கள் நடக்குது. பொதுவாகவே இந்த உதாசீனப்படுத்துறதுங்கிற நேச்சர் வந்து யார்கிட்டலாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த ஒயின் அப்படிங்கிற மலருக்கு சொந்தக்காரர்கிட்ட இருக்கும். ஹாலி அப்படிங்கக்கூடிய மலருக்கு சொந்தக்காரர்கள் வந்து ரொம்ப இயல்பா அதை செய்வாங்க.
சமயத்துல சிக்கரி கூட செய்வாங்க. சரிங்களா? சிக்கரிக்கு வந்து என்னன்னா, எனக்கு ஒரு மதிப்பு கொடுக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வந்து புறக்கணிக்கிற வேலையும் அவங்க செய்வாங்க. ஸோ இந்த உதாசீனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ற ஆளுங்க வந்து வைன் அப்படிங்கக்கூடிய மலர் மருந்து சொந்தக்காரங்களும் இந்த ஹாலி, இது ரெண்டுமே வந்து இந்த வேலையை வந்து ரொம்ப ஈஸியா செய்வாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர்ட்ட போய் தான் அவங்க மேக்சிமம் மாட்டுற மாதிரி இருக்கும். அப்போ இதுல வந்து பேஸா ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து எனக்கு எழுந்த கேள்வி. இந்த ரெண்டு கொஸ்டினை பார்த்தம்போது எனக்கு தோணுன ஒரு கேள்வி என்னன்னா, நம்மளை வந்து யாரு ஏத்துக்கணும், ஏன் ஏத்துக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணணும். நான் வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றதோ, என்னை உதாசீனப்படுத்துறாங்கன்னு சொல்றதோ, அப்ப என்ன யாரோ ஒருத்தர் வந்து அக்செப்ட் பண்ணல அப்படிங்கிறத தான் நான் இங்க சொல்ல வரேன். இங்க ஒரு கேள்வி என்னன்னா, நம்மளை யாரு எதுக்கு அக்செப்ட் பண்ணணும், ஏன் அக்செப்ட் பண்ணணும், எதுக்காக அந்த அக்செப்டன்ஸை நான் ஏன் விரும்புறேன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஸோ எல்லாருமே எல்லாரையுமே அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வச்சுட்டு நான் செல்ஃபா என்னை எவ்வளவு தூரம் அக்செப்ட் பண்றேங்கிற கேள்வி கேட்டோம்னா அங்கேயே நிறைய பேர் என்ன ஆயிடுவோம் அப்படின்னா தோத்து போயிடுவோம். அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் நம்ம கேட்டோம் அப்படின்னோம்னா நிறைய பேருக்கு மௌனமே பதிலா இருக்கும். இல்லைன்னா இது யோசிக்க வேண்டிய விஷயம் தோணும். ஏன்னா என்னால முழுமையா என்னோட செல்ஃபையே ஏத்துக்க முடியாத போது வெளியில இருக்கிற ஒரு தேர்ட் பர்சன் என்னை வந்து அக்செப்ட் பண்ணணும், என்னை தவிர எல்லாருமே அது தேர்ட் பர்சன் தான். அது எந்த ரிலேஷன்ஷிப்ல வந்தாலும் சரி, என்னல இருந்து நான் யாரெல்லாம் எதிரில் பாக்குறாங்க அவங்க எல்லாருமே எனக்கு தேர்ட் பர்சன் தான். ஸோ இப்போ அவங்க என்ன எனக்குள்ளவே நிறைய விஷயத்துல என்னால ஏத்துக்க முடியலங்கும் போது வெளியில இருக்கிற ஒரு நபர் மட்டும் நம்மளை எப்படி ஏத்துக்குவாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த இடத்துலதான் மலர் மருந்துகள் வந்து அற்புதமா வேலை செய்யும். இந்த பிரச்சனை நீங்க கொண்டு வந்து பாருங்க, எத்தனை கேஸ் ஸ்டடி எடுத்தும் நீங்க பேசி பாருங்க, விஷயமே என்ன அப்படின்னா என்ன புறக்கணிக்கிறாங்க, என்ன ஏத்துக்கல, இந்த ரெண்டு விஷயம்தான். ஸோ ஒண்ணு புறக்கணிக்கிறாங்க, இன்னொன்னு அதை ஏத்துக்க, என்ன ஏத்துக்கல. அப்ப என்னை ஏத்துக்க வைக்கிறதுக்கு நான் என்ன ஒரு பக்கம் ஒரு போராட்டம் நடக்குது. இந்த புறக்கணிக்கிறாங்கல்ல, இதை தாங்கணும்னு சொல்லி போராட்டம் இருக்கு, இதை டிஃபென்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு போராட்டம் இருக்கு. ஸோ இதுக்கு இடையில தான் மன போராட்டங்கள். இதை பேஸ் பண்ணி தான் அந்த 7 மனநிலைகளும் பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குள்ளேயும் நீங்க உள்ள உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா விடை ஒன்னே ஒண்ணுதான், என்ன வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி ஆகணும். என்னை ஏன் அக்செப்ட் பண்ணலை, என்னை ஏன் ஒதுக்குறாங்க, என்னை ஏன் புறக்கணிக்கிறாங்க, ஸோ இதுதான் எனக்கு வலியா இருக்குது. ஸோ இதுல இந்த மாதிரி வழிகள்ல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்காக தான், ஸோ அதுக்குதான் மலர் தீர்வுகள். ப்ளீஸ் லைவ் பார்த்துட்டு இருக்க யாருமே கால் பண்ணாதீங்க. இங்க கால் பண்ண கால் பண்ண நமக்கு லைவ் கட் ஆகுது. அதே நேரத்துல எஸ் கொஷின்ஸ் வந்து நீங்க தாராளமா இதுலயே கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் எண் இருக்கு இல்லையா, அதுக்கும் கூட நீங்க கொஷின் சென்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இதுல லைவ்ல கேட்க முடியாட்டிலும் இந்த லைவவே நம்ம அடுத்து பதிவேற்றம் பண்ணும்போது நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல வந்தும் கேள்விகள் கேட்கலாம் இது சார்ந்து. அதை வந்து நாளைக்கு வரக்கூடிய லைவ்ல நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் கொஷின்ஸ்க்கு போவோம். ஸோ நாளைக்கு நமக்கு வந்து இந்த ஏத்துக்க முடியலங்கிற விஷயம் அந்த டாபிக் வச்சு பேசலாம். ஒருத்தர் நம்மளை ஏன் ஏத்துக்கணும், நமக்கு ஏன் அப்படி தோணுது, ஏத்துக்காத போது நமக்கு ஏன் அது வலிக்குது, ஸோ அப்போ இதுல இருந்து வரக்கூடிய என்ன உணர்வுகள் எல்லாம், என்ன ஓட்டங்கள் எல்லாம், இல்லை நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் என்னவா இருக்கும், அது எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கான மலர் தீர்வுகள் என்னெல்லாம் இருக்கும். ஏன்னா இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா, என்னால் தாங்கவே முடியல, இந்த மனப்போராட்டத்தை தாங்கவே முடியலங்கிற இடத்துலதான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ அப்போ அதுல இருந்து மீளணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் மலர் மருத்துவத்தை நம்ம நாடவே செய்யறோம் ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ மலர் மருத்துவங்களை நம்ம நாடும் பொழுது அங்க உங்களுக்கு என்ன மாதிரி தீர்வு கிடைக்கும் அப்படின்னா, எல்லாமே ரொம்ப ஜென்டிலா, வித்தவுட் சைடு எஃபெக்டா உங்களை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நகர்த்திட்டு போறது உங்களுக்கே தெரியாம அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க நகர்ந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவீங்க. ஸோ அது திரும்பிட்டோம் அப்படிங்கிறதே எப்ப தெரியும் அப்படின்னா, நம்மள நிறைய பேர் சொல்லியிருப்போம், ரொம்ப நாள் அந்த வலி இருந்துட்டே இருந்தது, ஆனா அது எப்ப சரியாச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு. இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயமும் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேரு நம்ம கிட்ட அட்ரஸ் பண்ணும்போது இந்த கழுத்து வலி இருக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த பின்பக்க மண்டையில இருந்து ஃபுல்லா எனக்கு முதுகு ஃபுல்லா வலிக்க சொல்லுவாங்க. பேக் பெயின் வந்து யூஸ்வலா சொல்றதுதான். பட் இந்த நெக் பெயின் நான் வந்து இதுல சொல்லும் போது நம்மளோட கிளைண்ட் malarmaruthuvam இப்போ எடுத்துட்டு இருக்கிற ஒரு கிளைண்ட் நம்ம கிட்ட ரீசெண்டா ஷேர் பண்ண ஒரு தகவல் என்னன்னா, எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ் குறையும் போதெல்லாம் இந்த வலி குறையுது, நான் ஸ்ட்ரெஸ் ஆகும் போதெல்லாம். ஸோ எனக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ், சாரி, லைவ் கட்டாய் கட்டாய் வருது. ஏன்னா இங்க கொஷின் கேட்கறதுக்கு பதிலாக நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, சரி. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ் கூடும்போது எனக்கு அதிகம் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. அப்ப இதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம வரக்கூடிய முக்காவாசி வலியே வந்து நம்ம மனம் சார்ந்த பிரச்சனையோடு தொடர்புடையதுதான். ஸோ எதெல்லாம் வந்து நீங்க ஒரு எக்ஸ்ரே போனேன், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குன்னு சொன்னாங்க, எந்த ஒரு விஷயமும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க அப்படின்னா, ஒண்ணு நம்ம வந்து ஒரு சிடன்டிவான லைஃப் ஸ்டைல்ல உட்காந்துட்டு இருப்போம், எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸும் இல்லாம. அதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா மைண்ட் நினைக்குது, ஆனா என்னோட உடம்பு கொஞ்சம் கூட ஒத்துழைக்க மாட்டேங்குது அதை செய்யறதுக்குன்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன என்னன்னு சொல்லி நம்ம தேடிட்டே போனோம் அப்படின்னோம்னா அங்க மனசுக்குள்ள நிறைய புறக்கணித்தல்கள் இருக்கும், என்னை ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த ஸ்டோரி தான் நிறைய இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம்தான் நான் இது வரைக்கும் பார்க்குற எல்லா கேசஸ்லையும் எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், எந்த ஸ்டைலில் போனால் ஈஸியாக நம்ம வந்து டயக்னோசிஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த விதத்துல இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமை வச்சு பார்க்கும்போது எனக்கு மெடிசன் செலெக்ஷன் வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ரையாரிட்டி பண்ணுறதும் நான் அதை வச்சு தான் ப்ரையாரிட்டி பண்ணுவேன், எந்த இதை ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், எதை வந்து செகண்ட் செட் ஆஃப் ரெமடியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் கீழே இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம் நான் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, கம்மிங் 8th December morning 10 o'clockல இருந்து 1 o'clock வரைக்கும் லைவாக கிராஷ் கோர்ஸ் ஒன்று நடக்குது. ஸோ இதுல டயக்னோசிஸ் பார்ட் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இது எப்படி இந்த மெடிசன் செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதாகட்டும், அதுக்கு மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மெடிசன்ல வந்து சில மாற்றங்கள் வரும். சில இடங்கள்ல சில ரெமெடி ஒர்க் ஆகாது ஒரு லெவலுக்கு மேலே. அப்போ அந்த இடத்துல இருந்து லீட் எடுத்து எந்த ரெமெடி கொடுத்தா பர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்லி நிறைய கேஸ் ஸ்டடிஸோட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஸோ அதை நீங்க வந்து தாராளமா அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் என்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டில் என்ரோல் போயிட்டு தான் இருக்கு. இந்த லைவ் முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க தாராளமா என்ரோல் பண்ணி கிளாஸ்ல வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நிறைய பேசுவோம். மீண்டும் நாளைக்கு லைவ்ல நம்ம சந்திப்போம். லைவ் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு 7708871224 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமா குறுந்தகவல் அனுப்பி உங்களுடைய ஆலோசனை நேரத்தை பெற்றுக்கலாம். நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திப்போம்.